விவசாயத்துக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? தனி பட்ஜெட்ல பயிர் விளையுமா? நிலத்துல இறங்கி வேலை செய்ய ஆள் இருந்தா தானே விளையும். நீ 100 நாள் வேலை திட்டத்தை எப்படி பயன்படுத்தணுமே உனக்கு தெரியல. நான் பல தடவை சொன்னேன், கேரளாலாம் பின்பற்றுது. நிலத்துல இறங்கி வேலை செய்ய ஆள் இல்லாத போது தனியா பட்ஜெட் போட்டு பயிர் விளைஞ்சிருமா சொல்லுங்க? நெல் கொள்முதலுக்கு நீ கூடுதல விலை கொடு, ஆனா அதை சேமிச்சு வைக்க உனக்கு சேமிப்பு கிடங்கு இருக்கா? 3 கோடிக்கு தார்பாய் வாங்கி கொடுக்குற, ஆனா நீ 81 லட்சத்துக்கு அவங்க அப்பாவுக்கு சமாதி கட்டுறீங்க. அங்க 81க்கு பேனா வைக்கிறீங்க, அங்க கல்யாண மண்டபம், அங்க நூலகம், அங்க தெருவுக்கு தெரு சிலை. ஒரு மாவட்ட தலைநகர்லையாவது உணவுப் பொருள்களை சேமிச்சு வைக்க கிடங்கு வச்சிருக்க. அப்போ உனக்கு அக்கறை இல்லை. அது எலி தின்னு, எறும்பு தின்னு, பாச்சால தின்னு. பாருங்க, நீங்க எத்தனை இடங்கள்ல அப்படியே நனைஞ்சு மழையில நனைஞ்சு முளைச்சு போய் எவ்வளவு வெம்பாடு விட்டு விளைய வச்ச விவசாயிக்கு நீ டாஸ்மாக்கு சரக்கை எப்படி பாதுகாக்கிறிய? அந்த குடோனும் இந்த உணவுப் பொருள்களை சேமிக்கிற குடோனுக்கு கிடங்கு இருக்கா? டாஸ்மாக்கு கிடங்கு இருக்கு. அந்த சரக்கை கொண்டு வச்சு குளிரூட்டி சிசிடிவி கண்காணிப்பு கருவி வச்சு 2 காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு அப்படி பாதுகாக்கிறீங்க.